அதிகாரத்தில் நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட உடனே அது அதிதீவிர பிரச்சனையாக மேற்கொள்ளப்பட்டு அது எடுத்துக்கொள்ளப்பட்டு அதுக்கான தீர்வு காணப்படும். நீங்க சொன்ன எல்லா விஷயங்களையும் கருத்தில் எடுத்துக் கொண்டிருக்கானே, அதுக்கான தீர்வுகள் வச்சிருக்கோம். ராஜபாளையத்துக்கு அவுட்டர்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்தோம் ஒரு நாயை. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு நாயை பிடிச்சி ராஜபாளையம் அவுட்டர்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்தோம். அடுத்த நாள் காலையில அவங்க காசு வாங்க வரும்போது அந்த நாய் எங்க வீட்டுல இருக்கு திருப்பி. ஏன்னா இதுல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் வந்து உழைத்திருக்காங்க இந்த ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு. அவங்க எல்லாத்துக்கும் எனது நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சமீபத்தில் நடந்த வணிகர் சங்க மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டார். ஒரு தலைவர் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு. ஒரு நிர்வாகத்தின் தலைவராக அவரை பார்க்க நாங்கள் முதல் கண் செவி சாய்க்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா வணிகர்களுக்காண்டி ஒரு அமைப்பு, அவங்க அதுல ஒரு போராட்டம், அதுல வந்து அவங்க நிறைய விஷயங்களை அவங்களோட உரிமைகளுக்காக போராடிருக்காங்க. அவங்களோட கருத்துக்களை நம்ம உள்வாங்க.
ஃப்ரெஷ்ஷாக கடை வச்சுருக்கோம்னா நம்ம கடையில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு சிசிடிவி கேமரா வரைக்கும் வச்சுருக்கோம்னா, ஒரு டூ டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஆஃபீஸில் ஆள் இல்லாமல் உள்ள.
உங்களோட ரெவன்யூ ரெக்கார்டில் உங்க பேரை, உங்களோட இடம் இருக்குன்றதை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு நம்ம முயற்சி எடுத்தோம். அதன்படி உங்களுக்கு வந்து அங்க கோயில் கட்டுவதற்கான பணிகளுக்கு உறுதுணையா இருக்கும். நீங்க சொன்ன
Srinivasan Brothers.
சரிங்கம்மா. அடுத்து மகளிர் நிறைய பேர் வந்திருக்கீங்க.
ஈசிபட்டி வர்த்தக சங்கத்திலிருந்து நம்ம பேரூராட்சி தலைவர் தலைமையில் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
உங்க பேர் சொல்லுங்க. பல கோரிக்கைகளை கேட்கிறாரு. கேட்டுட்டு அனைத்து கோரிக்கைகளையும் அதற்கு அந்த மேடையிலே ஆணையும் பிறப்பித்த உன்னத தலைவர் அவரின் வழிகாட்டுதல் எடுத்து தான் நம்ம வந்து அது.